Raj TV நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. இந்த குறளை வச்சுக்கிட்டு பண்ணாத காமெடி கிடையாது. ஆனால் இந்த குறள் மழை பற்றி சொல்கிற ஒரு அருமையான குறள். தேவநேய பாவாணர் அவர்கள் இதற்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்கார். என்ன விளக்கம்னு பார்த்தீங்கன்னா, உண்பவர்களுக்கு நல்ல உணவை கொடுத்து அப்படி உண்பவர்களுக்கு தானும் உணவாக ஆவதுதான் இந்த மழை. விவசாயிகளுக்கு நமக்கு உணவை உற்பத்தி பண்ணுறாங்க. விவசாயிகளுக்கும் இந்த மழையினால் உருவாகிற உணவு உணவாகுது இல்லையா? அதுதான் இந்த குறளுடைய விளக்கம். இதுக்கு பொருத்தமான கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சம் நாம் ரிலேட் பண்ணிக்கலாம். ஆனால் யதார்த்தத்தை சொல்லணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். இப்போது ஒரு விவசாயி அவங்க பரம்பரையாக கிட்டத்தட்ட ஒரு 4-5 பரம்பரைகளாக அவங்க விவசாயத்தை முதன்மை தொழிலாக செய்துக்கிட்டு வராங்க. அதனால் அவங்களுக்கு நிலம், மண், கழனி, வயல் இது எல்லாம் அவங்க குடும்பத்தில் ஒருத்தர், ஒரு பெண் குழந்தையாவே அந்த வயலை இவங்க பாவிக்கிறாங்க. 6வது தலைமுறை பிள்ளைங்க படிச்சுட்டு, மற்றவங்கெல்லாம் படிக்கலையான்னு கேட்காதீங்க, படிச்சிருக்கிறாங்க. ஆனால் பட்டப்படிப்பு படித்து மேலே மேலே படித்து பட்டணத்தில் வேலைக்கு சென்று விடுகிறார்கள் இந்த தலைமுறையினர். அதனால் அந்த வேலையினால் நல்ல வருமானம், நல்ல சம்பளம், பட்டணத்தில் இருக்கணும் பர்மனண்ட்டாக அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்போது அவங்க அங்கேயே வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த பிள்ளைகள் அங்கே வீடு வாங்கிறதுக்கு பிள்ளை வீடு வாங்கணும்னு நினைக்கிறாரு. அப்போது அவர் சம்பளத்தை வச்சு பேங்க்கில் லோன் போடுறாரு. அவருக்கு தெரிஞ்ச இடத்துலலாம் ட்ரை பண்ணி பார்க்குறாரு. ஆனாலும் கொஞ்சம் தொகை அவருக்கு தேவை. அப்போ அவங்க அப்பா கிட்ட ஏன்பா இவ்வளோ நிலம் வச்சுருக்கிறீங்க, முன்ன மாதிரி நமக்கு வருமானமும் வரமாட்டேங்குது, மழை இப்போ காலம் இல்லாத காலத்தில் மழை பெய்யுது, இந்த நிலத்தை வச்சுக்கிட்டு என்னப்பா பண்ண போகிறீங்க, இவ்வளோ நிலம் வச்சுருக்கீங்கல்ல, இதில் ஒரு பகுதி இதை எனக்கு விற்று பணம் கொடுங்க, நான் அங்கே வீடு வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். பையன் வீடு வாங்க போகிறான் அப்படின்னா நல்லது தானே, அதுவும் எல்லா நிலத்தையும் அவன் விற்க சொல்லலை, கொஞ்சம் தானே விற்க சொல்கிறான் அப்படின்னு ஒரு பகுதிக்கு விலை பேசி நிலத்தை வித்துடுறாங்க, காசையும் பையன்கிட்ட கொடுத்துட்றாங்க. பையன் எடுத்துக்கிட்டு அவர் வந்து வீடும் வாங்கிடுறாரு. இப்படி 2-3 வருடங்கள் போனதுக்கப்புறம் இப்போ அப்பா வந்து பையன் கூப்பிடுறாரு, அப்பா வாங்க, வீடு கிரகப்பிரவேசத்துக்கு கூட நீங்கள் வரலை, அறுவடை சமயம்னு சொல்லிட்டீங்க, இப்போ வாங்கப்பா, 2 வருஷம் ஆச்சு நான் வீடு வாங்கி, நீங்கள் வந்து என் வீட்டை பார்த்தீங்கன்னா, என் வீட்டில் இருந்தீங்கன்னா எனக்கு சந்தோஷம் இல்லையான்னு அம்மாவையும் அப்பாவையும் பையன் வந்து பட்டணத்துக்கு அவர் வாங்கின வீட்டுக்கு அழைக்கிறார். அப்பா வந்து போய் இறங்குறார். காலையில் பட்டணத்தில் போய் ரயில் வண்டியை விட்டு இறங்கி அவங்க வீட்டுக்கு அவங்க போகிறாங்க. ரொம்ப தூரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ரொம்ப தூரம் போகிற மாதிரி இருக்குது அப்பாவுக்கு. காரில் தான் போகிறாங்க, ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ண மாதிரி இருக்குது. கடைசியில் பொட்டி பொட்டியாக அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்கிற ஒரு காம்ப்ளெக்ஸில் கொண்டு போய் பையன் காரை நிறுத்திட்டு, பா இதில் தான்ப்பா 5வது மாடியில் நம்ம வீடு இருக்குன்னு சொன்னதும் அப்பாவுக்கு ஒன்றும் புரியல. ஏண்டா தம்பி, விளையிற நிலத்தை வந்து விற்று உனக்கு காசாக்கி கொடுத்துருக்கேன், சோறு போடுற நிலம் அது, இங்கே நீ வந்து பூமியில் ஒரு வீடை கட்டியிருப்பேன்னு பார்த்தா பூமியிலையும் இல்லாமல் ஆகாசத்துலேயும் இல்லாமல் நடுமத்தியில் ஒரு வீடை கட்டியிருக்கிறியே, வாங்கியிருக்கிறியே, இதில் வந்து எப்படிப்பா இது எப்படிப்பா உனக்கு சொந்தமாகும், இது என்னப்பா அப்படின்னு கேட்க பையன் வந்து யூடிஎஸ் அது இதுன்னு என்னமோ சொல்கிறான். அப்பாவுக்கு புரியல. சரி காசு கொடுத்து வாங்கியிருக்கான் பார்ப்போம் அப்படின்னு அந்த வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போனால் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அந்த வீடு ரொம்ப சின்னதாக ஒரு தீப்பெட்டி சைஸ் மாதிரி இருக்குது. இது குளியல் அறைங்கிறான் பையன், குளியல் அறையில் ஒரு ஆள் தான் நிற்க முடியும். சமையல் அறைங்கிறான். அம்மாவுக்கு ஏ என்னடா இது சமையல் அறைங்கிற, ஒன்றும் 2 ஆள் நின்னா இங்கே வந்து சமைக்கவே முடியாது போல இருக்கே, இது ஹாலு, இது படுக்கறை, என்னமோ பையன் சொல்கிறான். சுத்தமாக வெளிச்சமும் இல்லை, காற்றும் இல்லை, ஓரளவுக்கு வெளிச்சம் இருக்குது, ஓரளவுக்கு காற்று இருக்குது. இவங்க எல்லாம் ஊரில் பெரிய வீட்டில் நல்ல காற்றுல நல்ல வெளிச்சத்தில் இருந்து பழகி அவங்களுக்கு இங்கே செட் ஆகவே இல்லை. ஒரு மாதம் இருக்கணும்னு நினச்சி வந்தவர் ஒரே வாரத்தில் திரும்பி கிளம்பி ஊருக்கு போயிடுறாரு. அங்கே போனால் ஒரு வாரம் இவர் இல்லை, வயலில் வந்து ஏதோ பிரச்சனை, வேலைக்கு ஆளுங்க வரலை, அப்படி இப்படின்னு நிறைய ஊரில் வந்து நிறைய பேர் இவரை பார்த்து, இல்லை மழையுடைய காரணம், மழை காலமில்லாத காலத்தில் பெய்யறதுனாலயா என்னமோ நிறைய விளைநிலங்களை விற்றுக்கிட்டு இருக்கிறது பார்க்குறாரு. இப்படியே இவர் யோசிச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு. ஒரு நாள் கழனிக்கு பக்கத்துலேயே கைத்துக்கட்டில் போட்டுட்டு உட்காந்து யோசிக்கிறார். பையன் பட்டணத்தில் அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறான், நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் வயலை விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க, நாம் வயலை வச்சு காப்பாற்றிக்கிட்டு உட்காந்துருக்குறோம், வயல் நம்மளை காப்பாத்துதா, நாம் வயலை காப்பாத்துறோமா? இந்த மழை வந்து காலாகாலத்தில் பெய்யுமா பெய்யாதா, என்னென்னமோ காரணங்கள் சொல்கிறாங்களே, இதெல்லாம் என்ன ஆகும், அடுத்து வர தலைமுறை என்ன பண்ணுவாங்க, இதுக்கெல்லாம் விடை என்ன, மழையே நீ தான் இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவர் உள்ளம் ஏங்க, அவர் ஏக்கத்துக்கு ஏற்ற மாதிரி மழையும் பொழியுது. அந்த மழை காலம் காலம் கரெக்டாக பார்த்து கார்காலத்தில் பெய்யுமா, இல்லை இப்போ இருக்கிற மாதிரியே காலமில்லாத காலத்தில் பேஞ்சு நம்மளை எல்லாம் திண்டாட விடுமா தெரியலை. எதிர்காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.